குறிஞ்சி மலை நகர், பதுளை மாவட்டம், ஹல்துமுல்ல பிரதேச செயலர் பிரிவில். கொழும்பு மட்டக்களப்பு A4 வீதியிலிருந்து 800 மீட்டர் தூரத்தில் 15 பர்ச் முதல் 40 பர்ச் வரையான காணி துண்டுகள் விற்பனைக்கு. மிகவும் அழகிய இயற்கை எழில் கொஞ்சும் அமைதியான மலைகளுக்கு மத்தியில் இலங்கையிலேயே சுத்தமான காற்றுக்கு பேர் போன ஹப்புத்தளை நகருக்கு மிக அண்மையில் மண் சரிவு, வனவிலங்கு அபாயங்கள் அற்ற பாதுகாப்பான இடத்தில் தேயிலை, கோப்பி, கராம்பு மற்றும் கருவா தோட்டங்களுக்கு மத்தியில் உங்களுக்கான ஓர் இடத்தினை வாங்கி சொந்தமாக ஓர் சுற்றுலா விடுதி அமைத்திடலாம். குறிஞ்சி மலைநகருக்கு அண்மையான நீர்வீழ்ச்சிகள், கோவில்கள், தேசிய சரணாலயங்கள் உட்பட ஏராளமான சுற்றுலா தலங்கள் உள்ளன. 24 மணி நேர பாதுகாப்பு, நீர், மின்சாரம், அரசு அனுமதிகள், பயிர்ச்செய்கை மற்றும் பராமரிப்பு என அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும். உணவகம், வாகன தரிப்பிடம், நீச்சல் தடாகம், பொழுதுபோக்கு விளையாட்டுகள், கேம்பிங், சுற்றுலா ஏற்பாடுகள், தொழிற்சாலை சுற்றுலா மற்றும் கல்வி சுற்றுலா ஆகிய பொதுவான வசதிகளும் உள்ளடங்கிய ஒரு செயற்திட்டம். உங்களுக்கான தனிப்பட்ட விடுமுறை இல்லமாக மட்டுமல்லாது உங்களுக்கு மேலதிக வருமானத்தை ஈட்டித் தரும் ஓர் சிறந்த முதலீடாகும். இன்னும் சொற்பமான காணி துண்டுகளே மீதமுள்ளன. உங்களுக்கான காணி துண்டினை முன்பதிவு செய்ய அழையுங்கள். 0777 43 55 57. இது ஒரு கற்பகவன செயற்திட்டம்.